சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact 7338824242.
India Pakistan இடையே நிலவும் போர் சூழ்நிலையை பயன்படுத்தி சைபர் குற்றவாளிகள் சமூக வலைத்தளங்கள் மற்றும் செயலிகளை மையமாக வைத்து சைபர் தாக்குதல்களில் ஈடுபடுகின்றனர். இந்தியா பாகிஸ்தான் போரின் வீடியோ காட்சிகள், படங்கள் போன்றவை போலியாக உருவாக்கப்பட்டு பரப்பப்பட்டு வருகின்றன. இவற்றில் உளவு மென்பொருள் மற்றும் சந்தேகத்திற்குரிய இணையதள இணைப்புகள் இடம்பெற்றுள்ளன. இவை மூலம் மக்களின் மொபைல் மற்றும் கணினிகளில் புகுந்து பணம் மற்றும் தனிப்பட்ட தகவல்களை திருடுவதற்கான சூழ்நிலைகள் நடக்கின்றன. குறிப்பாக dance of the Hillary, army job application form PDF போன்ற பெயர்களில் கோப்புகள் அனுப்பப்படுகின்றன. சமூக வலைத்தளங்கள், வாட்ஸ்அப் குழுக்கள், மின்னஞ்சல்கள் போன்ற வழிகளில் அனுப்பப்படும் கோப்புகளில் உள்ள இணைப்புகளை கிளிக் செய்வது வாட்ஸ்அப் மற்றும் வங்கி கணக்குகளை ஹேக் செய்ய வழிவகுக்கும். இதனாலேயே அரசு போல காணப்படும் இணையதளங்கள் வடிவமைக்கப்பட்டு தகவல் திருடுவதற்கும் முயற்சிகள் நடக்கின்றன. பொதுமக்கள் நம்பிக்கையான நபர்களிடம் இருந்து வந்தாலும் இந்த வகையான கோப்புகளை திறக்கக்கூடாது, எந்த குழுவிலும் பகிரக்கூடாது. சந்தேகத்திற்குரிய தகவல்களை பகிரும் வாட்ஸ்அப் குழுக்களில் இருந்து விலகி 1930 என்ற எண்ணில் புகார் அளிக்க வேண்டும். வாட்ஸ்அப்பில் பாதுகாப்பு அம்சங்களை பயன்படுத்தி OTP எண்கள், தனிப்பட்ட தகவல்களை யாருடனும் பகிரக்கூடாது. தெரியாத இமெயில்களிலிருந்து வரும் கோப்புகளை பதிவிறக்கம் செய்ய வேண்டாம் என சைபர் பாதுகாப்பு அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர்.